வந்து இவ்வளோ இவ்வளோ படங்கள் கஷ்டப்பட்டு போராடி இந்த படங்கள்லாம் பிடிச்சாரு, நடித்தார், நல்ல பேரும் புகழும் எடுத்தார். அவர் அப்படி பண்ணலைன்னு விமர்சனம் பண்ணும்போது எங்களுக்கு வேதனையாக இருக்குது. அஜித் ரசிகர் ரொம்ப வேதனைப்படுறாங்க. மகிழ் திருமேனி ரொம்ப டிலே பண்ணி ஸ்லோவாக எடுக்கிறாருங்கிறது இருக்குது. இவருக்கு வேகமாக வேண்டியவர்னா இவர் போவாரா, வேண்டாதவர்னா இவர் போக மாட்டாரா? அப்போ விஜயகாந்த் அவருக்கு வேண்டாதவரா? அதனால் திரைமொழி நேயர்களுக்கு வணக்கம். பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நமது அஜித் சாரை பற்றி தான் பேச போகிறோம். என்னன்னாக்கா பெரிய சர்ச்சைக்கு ஆளாகி இன்றைக்கி எல்லா யூடியூப்லேயும் டிவி கிவி எல்லாத்துலேயுமே கடுமையான விமர்சனத்துக்கு ஆளாகியிருக்காரு. ஆளுக்கு ஆள் யார் இன்றைக்கி பாப்புலராக பேசிகிட்டு இருக்காங்களோ யூடியூப்பில் அவங்க தான் இது பெருசாக பேசிகிட்டு இருக்காங்க. இதில் வேறு அஜித் ரசிகர்களுக்கு வேறு இது டென்ஷனு. நம்ம தலையை தலையை பற்றி இப்படியெல்லாம் பேசுகிறாங்க, அப்படிலாம் பேசுகிறாங்க, ஏன் நம்ம தலை இப்படிலாம் நடந்துக்கிறாரு, எதுக்காக இப்படி? சினிமாவில் நடிக்க வந்துட்டாலே அவர் நடிப்புன்னு வந்துட்டாலே எல்லாத்துக்குமே கலந்து இறங்கி வரணும், ஊரோடு ஒத்து போகணும். இவர் ஏன் போக மாட்டார், இவர் மேலே ஏன் இவ்வளோ கடுமையான விமர்சனங்கள்லாம் வருது, இது அவருக்கு தெரியாதா, அவர் பார்வைக்கு போதா போலியா, என்னால் சைலண்ட்டாக இருக்கார், ஏன் கம்முன்னு இருக்கார்? இது ரொம்ப எங்களுக்கு வேதனையாக இருக்குது. எதை பிரித்தாலும் அஜித்தை அட்டாக் பண்ணி அட்டாக் பண்ணி போடுறாங்க. இது விஜய் ரசிகர்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க எங்கள் தலையை பற்றி அட்டாக் பண்ணுறது பண்ணும்போது அவங்க சந்தோஷப்படுறாங்க. எங்களால் முடியல அது. இது வந்து அவர் அப்படியாப்பட்டவர் இல்லை, எல்லாரோடும் நேசிப்பாக இருக்கிறவர், நல்ல மனுஷன், எல்லார்ட்டையும் நல்லபடியாக பழகக்கூடியவர். நீங்கள் அவரை பற்றிலாம் சொல்லாதீங்கன்னு எங்களால் சொல்ல முடியல. எந்த ஒரு இதுக்கும் நல்லது கெட்டதுக்கு வரவே மாட்டார், இண்டஸ்ட்ரி விஷயத்துக்கே வர மாட்டார். சினிமாவில் எதுக்கு நடிக்க ஆசைப்பட்டு முதல் முதல் நம்ம எப்படியா சினிமாவில் ஹீரோ ஆகணும்னு ஆசைப்பட்டு தானே வந்தார். வந்து இவ்வளோ இவ்வளோ படங்கள் கஷ்டப்பட்டு போராடி இந்த படங்கள்லாம் பிடிச்சாரு, நடித்தார், நல்ல பேரும் புகழும் எடுத்தார். அந்த பேரும் புகழும் தக்க வச்சுக்கணும், அதே மதிப்பு மரியாதையாக நமக்கு வேணும்னா அவர் கண்டிப்பாக அவர் வந்து அது பிரகாரம் மக்களை சந்திக்கிறது, ரசிகர்களை சந்திக்கிறது, அவங்களோட பழகிறதெல்லாம் அவர் தொடர்ந்து அது நீடிக்கிற மாதிரி நடந்துக்கணும். அவர் அப்படி பண்ணலைன்னு விமர்சனம் பண்ணும்போது எங்களுக்கு வேதனையாக இருக்குது. அஜித் ரசிகர் ரொம்ப வேதனைப்படுறாங்க. அதோடு அவங்க விடலை, யார் அஜித்தை விமர்சனம் பண்ணுறாங்களோ அவங்கள பற்றி இவங்க கோவப்பட்டு தரக்குறைவாக பேசுகிறாங்க. நீ யாருக்கிட்டையோ பணம் வாங்கிட்டு தான் அப்படி பேசுகிறீங்க, அதனால தான் எங்கள் தலையை பற்றி இப்படிலாம் தப்பாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சத்தம் போடுறாங்க. ஏன்னா அவரெல்லாம் பழகின முறையில் நல்லா தெரியும் எனக்கு அவரை பற்றி. அவர் நல்ல மனுஷன், நல்ல கேரக்டர், நல்ல குணம் உள்ளவர், எல்லார்ட்டையும் தன்மையாக நடந்துக்கிறவர், எல்லார்ட்டையும் ரொம்ப அன்பாக நடந்துக்கிற ஒரு மனுஷன் அவர். எல்லாருக்கும் உதவி செய்கிறவர், எல்லா ஆபத்துக்கும் ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு மனுஷன்.
எந்த பிரச்சனையாக இருந்தாலும் ஓடி வீட்டுக்கே போய் ஹெல்ப் பண்ணுவார் அவர். பல பேரோட டெத்துக்கு வந்திருக்காரு, அது எடுக்கிற செலவுக்கெல்லாம் அவர் பணம் கொடுத்துருக்காரு. அப்படி ஒரு நல்ல மனுஷன், அப்படி ஒரு நல்ல பெருமுகம் எடுத்தவர். அவர் நம்பி பணம் போட்டவங்கள அப்படி காப்பாற்றுவார். சின்சியராக இருப்பார். படம் எடுக்கிறது ரிலீஸ் பண்ணுற வரைக்கும் கவனமாக இருப்பார் அந்த படத்தை எடுத்து முடிக்கிறதுக்கு. அவர் நடிக்கிறது மட்டும் தன்னை சுற்றி வந்துக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் அதை எவ்வளோ சீக்கிரம் முடிக்கணுன்றதெல்லாம் அவர் சொல்லுவார். அவங்களுக்கு கரெக்ட் டைமுக்கு வர சொல்லுவார். அப்படியெல்லாம் கூட இருந்து அப்படி பண்ணவர் அவர். எல்லா விழாவுக்கும் போவார், எல்லா நிகழ்ச்சிக்கும் போவார். அப்படி ஒரு மனுஷனாக பேரும் புகழும் எடுத்தவர் தான் அஜித்து. அவர் வந்து இவர் ஏஆர் முருகதாஸ் படத்தில் நடிக்கும்போது தீனா படத்தில் நடித்து, அடுத்து ஒரு படம் அவருடைய கதாவசனத்துலேயே அவர் நடிக்கிறதா இருந்தது. அதுதான் கஜினின்ட்டு இவர் நடித்தார். மிரட்டல்ன்ற பேரில் இவர் நடிக்கிறதா இருந்தது அஜித்து. கடைசியில் அது மாற்றி இவர் தான் நடி சூர்யா நடித்தார் கஜினின்ற பேரில் அந்த படத்தில். அது அதில் கொஞ்சம் கோவம் வந்து அவரை வந்து அவருடைய தோற்றத்தெல்லாம் கிண்டல் பண்ணார், கேலி பண்ணார், அந்த உருவத்தெல்லாம் ரொம்ப ஏளனப்படுத்தினார்லாம் அவர் மேலே சொல்லி இப்போ நிறைய பேர் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இவ இவங்க விஜயகாந்தோட அந்த டெத்துக்கு கூட போக முடியல, அவரால் போகலை. ஏன்னா அவர் வேறு ஒரு விழாவில் இருந்துட்டார், வெளிநாட்டில் இருந்துட்டார். அப்போ அவர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா அவங்கக்கிட்ட, மூணு மணிக்கு நைட்டு நான் வரேன், வந்து உங்களை மீட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி டைம் கேட்டதுக்கு அவங்க கோவப்பட்டு, இல்லைங்க நாங்கள் சொல்லும்போது வந்தால் போதும்லாம் அவங்க சொன்னாங்க அப்படின்னு ஒரு பெரிய செய்தி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக உலா உலாவிட்டுக்கிட்டுது. கேட்டாங்க, அவங்க ஒத்துக்கலை அப்படின்னு. மூணு மணிக்கு யாராவது போகிறேன்னு சொல்லுவாங்களா? இது உண்மையாக பொய்யா தெரியல, அவங்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்கன்றது தான் தகவல். நம்ம போகிறோம் போகல, அந்த முன்னாடி டெத்துக்கு போயிருக்கணும், போக முடியல. வா அதுக்கப்புறம் வந்ததுக்கப்புறம் நேரடியாக போய் அந்த அந்த இடத்துலையே அவர் எங்கே இது பண்ணியிருக்காங்களோ அதே இடத்துல போய் நம்மளாம் நினைவு அஞ்சலியை நம்ம செலுத்திட்டு வந்துடலாம். ஆனால் அப்படி போகாமல் நான் மூணு மணிக்கு வரேன், யாரும் எனக்கு கூட்டம் நெரிசல் எனக்கு ரிஸ்க்காக இருக்கும், கும்பல் வரும், பிரச்சனை வரும், நான் மூணு மணிக்கு வந்து போகிறேன் அப்படின்லாம் சொல்கிறாரு அப்படின்ற மாதிரிலாம் தகவல் வருது. இது உண்மைதானா? அவர் அப்படி பேசுனது உண்மைதானா? இவங்க திருப்பி விஜயகாந்த் அவங்க மனைவி சொன்னது உண்மைதானா? இது தெரியல இது. ஆனால் அப்படி ஒரு யூடியூப் மூலமாக எல்லாருமே அவரை பற்றி கடுமையாக விமர்சனம் பண்ணிக்கிறாங்க. அதே மாதிரி vidamuyarchi அந்த படம் கம் வேறு வேறு டைரக்டர்லாம் மாறி கடைசியில் மகிழ் திருமேனி அவர் இயக்குனரை அவர் ஏற்றுக்கிட்டார். அவரே டைரக்ஷன் தான், அவர் தான் சரி பரவாயில்லன்னு ஒத்துக்கிட்டு. ஏன்னா அவங்க லைக்காலேயும் அந்த கதை பிடிச்சி போச்சு, இவருக்கும் பிடிச்சி போச்சு. அப்புறம் பண்ணாங்க, கதை டிஸ்கஷன் பண்ணி ஷூட்டிங் போகிற நேரத்தை திடீர்னு நிறுத்தி மறுபடியும் கதையெல்லாம் மாற்றி அது சரி பண்ணணுன்ற முடிவுக்கு வந்தார். அது அந்த கதை டிஸ்கஷனே ரொம்ப டிலே ஆச்சு, மாற்றி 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 சரியாக வரலன்னு. அதுக்கப்புறம் ஷூட்டிங் போகிறதுக்கு லேட்டாக ஷூட்டிங் போனாங்க. போனால் அங்கேயும் ஷூட்டிங்கில் வந்து இயற்கையாகவே பிரச்சனை, அதுக்கப்புறம் பணத்துக்கான பிரச்சனை, ஃபைனான்ஸ் பிரச்சனை லைக்காக்கு, அது அதனால் கொஞ்சம் டிலே ஆச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இல்லை இல்லை அவர் பார்த்தா மகிழ் திருமேனி ரொம்ப டிலே பண்ணி ஸ்லோவாக எடுக்கிறாருங்கிறது இருக்குது. இவருக்கு வேகமாக முடிச்சுட்டு அடுத்த படத்துக்கு போகணுன்ற வேகத்தில் அவர் இருந்தார். ஆனால் பார்த்தா அது டிலே ஆனவனே அவருக்கு ரொம்ப கோபமாகி, இது என்ன பண்ணுறீங்க நீங்கள், எனக்கு முதல்லே இந்த படத்தை நம்ம என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் யோசனை பண்ணியிருந்தா அதே சூழ்நிலையை உண்டாக்குறீங்களே, சரி சீக்கிரம் முடிச்சு கொடுத்துட்டு அடுத்த படத்துக்கு போகணும். அடுத்த படம் ஆதிக் ரவிச்சந்திரன் வேறு ஒரு தெலுங்கு ப்ரொடியூசருக்காக கமிட் கமிட் பண்ணி வச்சுட்டேன், நம்ம அதுக்கு வேறு போகணும், அதுக்கப்புறம் அடுத்து வேறு படங்கள்லாம் இருக்குது, நீ உங்களுக்கே நான் இவ்வளோ நாள் உட்காந்தா எப்படின்ற மாதிரிலாம் அவர்கிட்ட பேசியிருக்காரு. அவர் பொறுமை இல்லை சார் அப்படின்னா. அப்புறம் அப்புறம் கேமராமேன் பிரச்சனை வந்தது. கேமரா இல்லை இல்லை இந்த கேமராமேன் ஒத்து வராது, அதுக்கு எனக்கு மாற்றுங்கன்னு சொல்லி மகிழ் திருமேனி அவரை நிரோஷாவை மாற்றிட்டார். அதுக்கப்புறம் ஓம் பிரகாஷை கொண்டு வந்து இப்படி இந்த கேமராமேன் பிரச்சனை, ஃபைனான்ஸ் பிரச்சனை, அந்த இயற்கை சீற்றம், இவங்க ஷூட்டிங் எடுக்க போனது இயற்கை எல்லாமே அஜித் மேலே தான் வருது. காரணம் அஜித் டிலே பண்ண அஜித் செஞ்சார்னு இந்தந்த காரணம் தான் அப்படிங்கிறது யாரும் புரிஞ்சிக்காமல் யூடியூப் ஃபுல்லாக அவர் வந்து வேணும்னு அந்த vidamuyarchiயை சீக்கிரம் முடிக்காமல் த பிரச்சனை பண்ணிக்கிறாரு. வேணும்னு ஏன் டிலே பண்ணுறாருன்னு தெரியல. இதனால் கோடிக்கணக்கில் பணம் போட்டிருக்காங்க, வட்டிக்கு வாங்கி எல்லாம் பண்ணுறாங்க. இந்த சூழ்நிலை இப்படி டிலே பண்ணால் அவங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும்? படம் ரிலீஸ் பண்ணால் கூட எப்போ ரிலீஸ் பண்ணுறது இந்த படத்தை? அது ஒரு பிளான் இல்லாமல் போயின்னு இருக்குது, சரியாக முடிக்க முடியல. திடீர்னு ஒரு ஊருக்கு போகிறாங்க பிளான் பண்ணி, அந்த ஊரில் இயற்கை சீற்றம், இன்னொரு ஊருக்கு போகிறாங்க, அதுவும் சரியாக வரல, திரும்ப சென்னைக்கு வராங்க, அப்புறம் சென்னைக்கு வேணாலும் திரும்பி போகிறாங்க. இப்படி மாறி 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 ஒரு குழப்பத்திலே தான் அந்த vidamuyarchi படத்தோட ஷூட்டிங் போகுது. அதுக்கு இவர் மட்டுமே காரணன்ற மாதிரி இண்டஸ்ட்ரி ஃபுல்லாக பேசுகிறாங்க. இந்த யூடியூபர்லாம் பேசிகிட்டு இருக்காங்க, அது டிவிலாம் பேசிகிட்டு இருக்காங்க, பத்திரிகைலாம் எழுதிட்டு இருக்காங்க. ஆனால் உண்மை அதானா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. உண்மையான தகவல் யாரும் அது என்னன்னு தெரிஞ்சிக்க முடியல. எந்த ஒரு விஷயத்துக்கு இப்போது எதுக்குமே வராதவர் தன்னுடைய நண்பர் சைதை துரைசாமியோட மகன் இறந்து போனதுக்கு உடனடியாக ஃபேமிலியோடு போய் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்போது என்ன சொல்கிறாங்கனாக்கா, வேண்டியவர்னா இவர் போவாரா, வேண்டாதவர்னா இவர் போக மாட்டாரா? அப்போ விஜயகாந்த் அவருக்கு வேண்டாதவரா, அதனால தான் வராமல் விட்டாரா அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்புறாங்க. அதை பற்றியெல்லாம் பேசுகிறாங்க. முதல் போட்டு படம் எடுக்கிறான், அந்த படம் நல்லபடியாக எடுத்து முடித்து ரிலீஸ் ஆகணும், வெற்றிகரமாக ஓடணுன்னா அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி தேவை. அந்த பப்ளிசிட்டி கூட நீங்கள் வர மாட்டீங்க, பெரிய சம்பளம் வாங்குறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க, ஆனால் அது அந்த படத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அந்த படம் ஓட வேணாமா, மக்கள்கிட்ட ரீச் ஆக வேணாமா? அதுக்கு உங்கள் ஹீரோவாக நீங்கள் உங்கள் சப்போர்ட் பண்ணணும்ல, அதுவும் பண்ண மாட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே. இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள், நிறைய பிரச்சனை அடுக்கடுக்காக அவர் மேலே பண்ணுறாங்க. ஆனால் அவருக்கு எந்த பதிலுமே அவர் யாருக்கும் சொல்கிறதில்ல. ஆமாம்மா, இல்லையா, சரியா, தப்பா, நான் அப்படி சொன்னேன்னா சொல்லலையா, டிலேக்கு நான் தான் காரணமா, இந்த படம் இவ்வளோ லேட் ஆகிறதுக்கு நான் மட்டுமே காரணமா, ஏன் முடிக்க முடியாமல் இழுக்குது இந்த படம், கதை பிரச்சனையா, ஃபைனான்ஸ் பிரச்சனையா, இல்லை இயற்கை சீற்றமா, இல்லை என்னால் வந்த பிரச்சனையா? அவர் எதுவுமே சொல்ல தயார் இல்லை. அவர் எதுவுமே சொல்கிற மாதிரி இல்லை. நீங்கள் யார் வேணாலும் எது வேணால் பேசிக்கங்கன்றார். எந்த இதுக்கும் நான் வர தயார் இல்லை அப்படிங்கிற முடிவுலேயே அவர் இருக்கார். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியில் எல்லாருமே சொல்கிறாங்க. அது இந்த இப்போ இன்றைக்கி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னா எல்லாம் சூப்பர் ஸ்டார் ரஜினிலேருந்து கமல் சார்லேருந்து அதுக்கப்புறம் விஜயில் எல்லாருமே வராங்க, எல்லாருமே கலந்துக்கிறாங்க, எல்லாமே போகிறாங்க, நல்லது கெட்டது. அந்த அந்த அவ்வளோ பெரிய நெரிசலில் கூட விஜய் வந்து அந்த விஜயகாந்தோட அந்த நினைவு கூடத்துக்கு இடத்துக்கு வந்து அஞ்சலி செலுத்த வந்தார். அவருக்கு ஆயிரம் டென்ஷன் இருந்தது. நிறைய பேர் பிரச்சனை பண்ணாங்க, செருப்பெல்லாம் அவர் மேலே பட்டது. அதை பற்றி கவலைப்படாமலே போய் இருந்து அது பண்ணி கொடுத்து தான் வந்தார். தனக்கு உதவி பண்ணவர் அவருக்கு நம்ம நன்றி செலுத்தணுன்ற அந்த உணர்வோடு அவர் போனார். அவர் பாராட்டப்பட்டார் உண்மையிலேயே. ஆனால் நீங்கள் வரலங்கிறது ஒரு கடுமையான விமர்சனம். ஏன் நீங்கள் வரல, எதுக்காக வரல? சரி, ஆயிரம் பிரச்சனை கிட்ட வெளிநாட்டிலே கூட இருங்க, புத்தாண்டிலே கூட இருங்க. ஆனால் இருந்தாலும் அதுக்கப்புறம் எப்படியாவது கேள்விப்பட்டதுக்கப்புறம் அந்த வேலையை முடிச்சுட்டாவது ஒரு வாட்டி வந்து போகணும், இவர் ஏன் அங்கேருந்து வரல அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இப்படி நாளுக்கு நாள் வளர்ந்துக்கிட்டே இருக்குது. உண்மையிலேயே அவர் அது மாதிரி தானா, அவர் தான் நடந்துக்கிறாரா, அவரால் தான் பிரச்சனையா இதெல்லாம், இப்போ இவங்க சொல்கிறதுலாம் உண்மைதானா அப்படின்னா தெரியவே இல்லை. ஏன்னா அவர் சைட்லேருந்து பதில் வரலையே, அவர் சார்பாகவும் எந்த பதிலும் வரல. யார் எது பேசினா எனக்கு கவலை இல்லை, என் வேலை உண்டு நான் உண்டுன்னு இருப்பேன். எனக்கு ஒரு ஒரு படம் கிடைக்குதா அந்த படத்தை நல்லபடியாக எடுத்து முடிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். அது ஓடுது ஓடல அதை பற்றியும் கவலை கிடையாது, அதை பற்றி எனக்கு எந்த அக்கறையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி பொறுப்பு இல்லாமலே அவர் இருக்கார். அதனால தான் பதில் பேச மாட்டாருன்னு ஒரு குற்றச்சாட்டு அவர் மேலே இருக்குது. இப்படி நாளுக்கு நாள் அவர் மேலே ஒரு பழியும் குற்றச்சாட்டுகளும் வந்துகிட்டே இருக்குது. எப்போ தான் வாய் திறந்து அவர் சொல்ல போகிறாரு, பதில் சொல்ல போகிறாரு, இது உண்மையா பொய்யா அப்படின்னு நமக்கு தெரியல, மக்களுக்கு தெரியணும்ல. மக்கள் உங்கள் படத்தை வந்து பார்த்து ஓட வைக்கிறாங்க. அவ்வளோ பெரிய ரசிகர் கூட்டம் உங்களை நம்பி இருக்குது, உங்கள் மேலே பாசமாக அன்பாக இருக்காங்க. எந்த நடிகனுக்குமே வந்து ரசிகர் மன்றமே எனக்கு வேணான்னு சொல்லி ஒரு நடிகன் பெரிய அளவுக்கு வளர்ந்தது வரலாறே கிடையாது. அது நீங்கள் மட்டும்தான். ரசிகர் மன்றத்தை நீங்கள் அங்கீகரிக்கவே இல்லை, ரசிகர் மன்றமே எனக்கு வேணாம் அப்படின்னு சொன்னவர் நீங்கள். அப்படியே அவங்க ரசிகன் உங்களை விட்டு போகல, உங்க மேலே உயிராக இருக்கான், அன்பாக இருக்கான். அந்த ரசிகனுக்காகவாது அவன் ஆசைப்படுறான், வருஷத்துக்கு ஒரு ட்ரிப்பு இப்படி இந்த பக்கம் வரமாட்டாரா, ஒரு விழாவுக்கு வரமாட்டாரா, ஒரு நிகழ்ச்சிக்கு வரமாட்டாரா, அவர் நேரடியாக பார்க்க மாட்டோமா, அவரை நேராக போய் சந்தித்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்க மாட்டோமாலாம் ஆசைப்படுறாங்க. அந்த ஆசையெல்லாம் நிறைவேற்ற வேண்டியது ஒரு நடிகராக உங்களுக்கு ஒரு கடமை இருக்குது இல்லையா? அவர் ஏன் அதுக்கெல்லாம் ஒத்துழைக்க மாட்டுறாரு அப்படின்னு உங்களுக்கு கேள்வி மேலே கேள்வி கேட்குறாங்க. ரசிகர் மட்டும் இல்லை, மக்களே கூட அந்த கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இப்படி ஆளுக்கு ஆள் மக்களுக்கு இப்போது நடிகர்னால் திரையில் பார்க்குறோம் அது வேறு, ஆனால் வெளியும் நேரடியாகவும் பல கலைஞர்களை மக்கள் பார்த்துக்கிறாங்க, ரசிக்கிறாங்க. ரசிகர்களும் அப்படி அந்தந்த ரசிகர்கள் அவங்கவுங்க நடிகர்களை பார்க்குறாங்க, ரசிக்கிறாங்க, ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. எந்த சந்தர்ப்பமும் அந்த ரசிகனுக்கு அங்கீகாரமும் எதுவுமே அவங்களுக்கு கிடைக்க மாட்டேங்குது. அதெல்லாம் அவங்களுக்கு ஒரு வேதனையாக இருக்குது. ரசிகரை மதிக்கலைன்னா அப்புறம் எப்படி அவங்கள நம்பி தானே நீங்கள் வந்து அவங்க தானே உங்களை இவ்வளோ தூரம் ஆக்கி விட்டாங்க, ஏன் அதெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டுறாரு இவர் அப்படின்லாம் கேள்வி மேலே கேள்வி. அதேமாதிரி மக்களும் ஒரு நாள் இவர் வெளியே வர மாட்டாரா போக மாட்டாரான்ற மாதிரி எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு சந்தர்ப்பத்தையும் நீங்கள் தர மாட்டீங்க அப்படின்னு பேசிக்கிறாங்க. இது இது இப்படியே நீடிக்க விடாதீங்க தயவு செஞ்சு. இதுக்கெல்லாம் ஒரு பதில் சொல்லுங்கள். எல்லாம் அதாவது ஊரோட ஒத்து போகணுன்னுவாங்களே, அதெல்லாம் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் நடந்து தயவு செஞ்சு இந்த இதை இந்த இண்டஸ்ட்ரிக்கு மட்டும் இல்லை, மக்களுக்கு நம்பி இருக்கிற ரசிகருக்கு அத்தனை பேருமே உங்களை பார்க்குற மாதிரியும் எல்லாத்துலேயும் நீங்கள் கலந்துக்கிட்டு எல்லாரோடும் நீங்கள் நெருங்கி பழகி வரணும். உங்கள் மேலே பெரிய மதிப்பு மரியாதை இருக்குது. அதாவது இன்னொரு குற்றச்சாட்டு உங்களுக்கு இருக்காது, சொல்லியே ஆகணும். என்னென்னா ஒன்றுமே இல்லை, இவர் இவ்வளோ தூரம் பண்ணுறதே வெறும் பப்ளிசிட்டிக்காக தான் பண்ணுறாரு. இப்படி பண்ணால் நம்ம டாக்கில் இருந்துக்கிட்டே இருப்போம், அங்கே வர மாட்டார், இங்கே வர மாட்டார், இங்கே போக மாட்டார் அப்படி சொல்லிகிட்டே இருப்பாங்க. நம்ம டாக்கில் இருந்துகிட்டே இருப்போம். ஏன் அஜித் வர மாட்டாரு, ஏன் அங்கே போக மாட்டாரு, ஏன் விழாவுக்கு வர மாட்டாரு, ஏன் டெத்துக்கு வர மாட்டாரு, அப்படின்லாம் ஒரு அப்படி ஒரு டாக்கு இண்டஸ்ட்ரியில் இருந்துக்கிட்டே இருக்கும், நம்மளை மறக்காமலே இருப்பாங்க அப்படின்னு ஒரு சீப் பப்ளிசிட்டிக்காக தான் அப்படிலாம் பண்ணுறாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு உங்கள் மேலே வைக்கிறாங்க. அதுக்காக தான் இந்த நிகழ்ச்சியில் நான் பேசுறதுக்கு காரணமே அதான். உங்களை தெரியும், உங்கள் குணம் தெரியும், உங்கள் மனசு தெரியும், நீங்கள் எப்படிப்பட்ட கேரக்டர்ன்றதும் தெரியும், நீங்கள் ஒரு மனிதாபிமானிங்கிறது தெரியும். அத்தனை பேருக்குமே அவ்வளோ ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாலும் இப்போ மறைமுகமாக இருந்துக்கிட்டு இருக்காரு. ஆனால் உங்களை போய் இப்படிலாம் குறை சொல்கிறாங்களே தான் வேதனையாக இருக்குது. நீங்கள் அப்படி நடந்துக்க மாட்டீங்க. அப்படி ஏஆர் முருகதாஸை கூட நீங்கள் குறை சொல்லி பேசுறது கூட நீங்கள் அப்படிலாம் யாரையுமே அவ்வளோ சீப்பாலாம் பேச மாட்டீங்களா? அப்புக்குட்டி நடிகரெல்லாம் அவ்வளோ மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அவ்வளோ நெருங்கி பழகி அவருக்கு தலைவாரி விட்டு பேர் மாற்றி அப்படிலாம் சிறப்பாக நடிக்க வச்சு, இல்லை இல்லை எதுக்காக இதை சொல்ல வரேன்னா, தன் கூட கூட நடிக்கிற சக நடிகர்லாம் நீ மதிக்கிறாருன்றதுக்கு உதாரணத்துக்காக தான் அப்புக்குட்டி சொல்கிறேன். அப்படிங்கும்போது முருகதாஸ் டைரக்டர்லாம் போய் நீங்கள் சீப்பாக பேசுவீங்களா? அதுதான் வேதனையாக இருக்குது. தயவுசெய்து வாய்த்து வந்து பேசுங்க, ஊரோடு ஒத்து போகிற மாதிரி வாங்க, எல்லாத்துலேயும் கலந்துக்குங்க, ர ரசிகனை அங்கீகரிங்க, மக்களோட மக்களாக வாங்க. உங்களை ஒரு பெரிய உங்களுக்கு உங்களை நம்பி ஒரு பெரிய எதிர்காலம் இருக்குது. இப்போ இதோ விஜய் கூட இப்போ அரசியலுக்கு போக போகிறாரு. அது அந்த இடத்துல யாருமே கிடையாது உங்களை தவிர. ஒரு பெரிய அங்கீகாரம் மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்க போகுது. அது பெற்று நிச்சயமாக நீங்கள் இன்னும் பெரிய லெவலுக்கு நீங்கள் வளரணும், வாழணும். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.